நீங்கள் எல்லாம்
எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சங்கமித்ரா அவரது காலை.
அந்த காலையிலே எப்படியும் அடக்கிய தீரர்களிடம் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தரும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்வா.
சீட்டி அடியுங்க, வெல்வதியா உங்களது கரவோசை
கை தட்டுங்க, வெல்ல போவியார் வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
கவுரிப்பட்டியா எங்க ஊரு,
அந்த சந்தன கருப்பர் அருளால் ஆடி வாரி திருத்தேரு
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாட்டரசன் கோட்டை செல்வமணி எஸ்பி தேவர் வாண்டையார் சார்பாக இருநூத்தி ஒன்று, நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் வல்லாகுரு சார்பாக நூத்தி ஒன்று, கௌரி அம்பலம் தவணி அம்மாள் நினைவாக விஸ்வா தேவர் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் வனமணக்குது,
இந்த புண்ணிய பூமியான கௌரிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றதா.
சிலிர் சிலிர்க்கின்ற காளையா.
செழிப்பான ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பட்டு வைத்து வைத்துக்கள் இறைநிறுத்து கொம்புக்கள் இறைதேர வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பறித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவ மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சங்கமித்ரா அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாவடி தொட்டு கண்ணீர் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணீர் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரர்களுக்கு
திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் பிள்ளையார் வட்டி கோட்டை காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் இந்த கடுமையான போட்டிகளை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே வளர்ந்து போக, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் உதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்வு நின்றாலோ
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது.
இந்த கௌரிப்பட்டி மண்ணிலே காலையும் துடிக்கின்றது.
செழு செலுக்கின்ற ஒற்றை சிங்கமா
துடிதுடிக்கின்ற ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அரிட்டாபட்டி சுமதி சங்கமித்ரா அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம் அந்த காலை எதிர்கொண்டு தன் வீரத்தை நிரூபிக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
அறிவு மிக்க வீரர்களா,
கௌரிப்பட்டி மண்ணுதா எங்க ஊரு, அந்த பசும்பொன் ஊ முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுது பார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறமை கொண்ட காளையா.
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்வோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாட்டரசன் கோட்டை செல்வமணி எஸ்பி தேவர் வாண்டையார் சார்பாக காளையர்களா மாட்ட விட்டுருங்க.
காளையா?
நடந்து முடிந்த பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
நடந்து முடிந்த சுற்றில்
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்த சமத்துவபுரம் கா அஜித்குமார் எஸ்பி மதி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைத்து சுற்றுக்கும் புத்தவிளக்கு வழங்கிய காளையார் கோவில் மாநகர் ஐஓபி பாலா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைத்து சுற்றுக்கும் அண்டா வழங்கிய வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் தொழிலதிபர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் அண்ணன் கே டி ஆர் தங்கராஜ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைத்து சுற்றுக்கும் சேர் வழங்கிய எட்டியக்குடி சாத்தப்பா கோனார் சார்பாக சேர் வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். தாம்பலம் வழங்கிய Sri Kannathal Chettinad snacks K K Muthu Stalin M Rama Prabha சார்பாக தாம்பலம் வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். கோப்பை வழங்கிய ராஜாராம் பாண்டித்தேவர் மாட்டினை உரிமையாளர் சார்பாக கோப்பை வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். சாப்பாடு உபயம் செய்த ஆகாஷ் குடும்பத்தார்கள், ரவி குடும்பத்தார்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாலை வேஷ்டி உபயம் பூக்கடை சக்தி சரவண நாட்டரசங்கோட்டை அவர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகள் சிறந்த முறையில் ஏற்பாடு